ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனம் நடத்தும் இந்த கருத்தரங்கிற்கு பேச வாய்ப்பளித்த திரு ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் ஒரு சின்ன விசேஷம் நடத்துகிறோம், எவ்வளோ மெனக்கெடுவோம், இவங்களை கூப்பிடுவோமா அவங்கள கூப்பிடுவோமா, சாப்பிட்றதுக்கு யா என்னென்ன மெனு, இப்படி எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். மாதா மாதம் ஜோதிட திருவிழா நடத்துகிறாங்க. அப்போ அவங்க வந்து மாதா மாதம் எவ்வளோ அவங்க வந்து அவங்களோட உழைப்பை வந்து போட்டால் இந்த மாதிரியான ஒரு கருத்தரங்கம் வந்து நடத்த முடியும். கருத்தரங்கம் நடத்துறது வந்து பெருசு இல்லை, குடும்பமே வந்து அதுக்காக வந்து பாடுபடுறாங்க. அவங்க மனைவி, அவங்க பையன் எல்லாருமே வந்து இந்த விஷயத்துக்காக நிறைய வந்து அவங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணுறாங்க. இது வந்து பெரிய அவங்களோட பரந்த மனப்பான்மையை வந்து சொல்லுது. குரு பெயர்ச்சி அப்போ வந்து அப்படியே வாசல் கிட்ட நின்று ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர்றவங்களுக்கும் அவங்க மனைவியும் அவங்க பையனும் வந்து கதவை திறந்து திறந்து விட்டாங்க. எனக்கு அப்படியே உள்ளமே வந்து அவ்வளோ தூரம் வந்து நடுங்குச்சு. அதாவது இந்த காலத்தில் வந்து குடும்பம்ன்றது வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் வந்து குடும்பம். ஆனால் கூட கணவரோட பணியில் வந்து பங்கெடுத்துக்கிறதுக்கு விரும்புகிறாங்க பார்த்தீங்களா அவங்க மனைவி. எத்தனையோ பெண்கள் வந்து கணவரோட பொருளாதாரத்தை மட்டும்தான் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் உள்ளத்தாலும் உயிராலும் நான் வந்து அவரோட வாழ்கிறேன் அப்படின்னு அவரோட பணியில் வந்து அவங்க வந்து நிறைய சிரத்தை எடுத்து செய்கிறாங்க. அவங்க பையன் வந்து யூடியூப்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி வேணால் தகவல் தொடர்பு சாதனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அவங்க பையன் வந்து பண்ணி கொடுக்குறான். இவங்களோட சேவைக்கு வந்து நான் வந்து தலை வணங்குகிறேன். சரி, இப்போ வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து அஷ்டமி திதி பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இன்னைக்கு திதியே வந்து அஷ்டமி, கோகுல அஷ்டமி. அதனால் வந்து அஷ்டமி பற்றிய சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றக்காக நான் பேச இருக்கிறேன். அதாவது திதினாலே வந்து சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு மகிமை உண்டு. ஆனால் அஷ்டமி திதிக்கு வந்து அதீத மகிமை வந்து உண்டு. அஷ்டமி திதியில் பெரும்பான்மையாக வந்து சுபகாரியங்கள் வந்து செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? ஏன்? அதுவும் ஒரு நல்ல திதி தானே, ஏன் அஷ்டமி திதியில் செஞ்சால் என்ன? யாருக்காவது ஏதாவது அது மாதிரி ஐடியா இருக்குதா? அஷ்டமி திதியில் ஏன் வந்து சுபகாரியங்களை விளக்குறாங்க? அது வந்து சனியோட ஆதிக்கம். சரி, ஆ அப்படி கிடையாதுங்க. அதாவதுங்க அஷ்டமி திதியில் வந்து புதன் வந்து சூனியமாகுவார். அதாவது கன்னி வீடும் மிதுன வீடும் வந்து சூனியத்தில் வந்து பாதிக்கப்படும். அப்போ வந்து புதன்றது வந்து புத்தி, அந்த புத்தி கிரகம் வந்து தன்னோட நிலையை வந்து அந்த சூனியத்தால் வந்து இழக்குது. அப்போ புத்தி தடுமாற்றத்தால் வந்து நம்ம செய்கிற செயல்களில் வந்து தவறு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக அன்னைக்கு வந்து சுபகாரியங்களை தவிர்த்தார்களே தவிர அன்னைக்கு வந்து சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு எந்த விதியும் வந்து கிடையாது. அன்னைக்கு செய்கிற செயல்கள் வந்து சிறப்பாகவே வந்து இருக்கும். ஆனாலும் அந்த புத்தி தடுமாற்றம் இருக்குன்றதுனால தவிர்த்துக்கிறது வந்து நல்லது. வளர்பிறை திதின்னு உண்டு, தேய்பிறை திதியும் வந்து உண்டு. நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த விஷயமெல்லாம் நமக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் வந்து வளர்பிறை திதியில் செய்கிறதும், நமக்கு வந்து எந்த விஷயம் வந்து வாழ்க்கையில் வந்து இனிமேல் வரவே கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை வந்து தேய்பிறை அன்னைக்கும் செய்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ அதாவது பெரும்பாலும் வந்து அஷ்டமி வழிபாடு அப்படின்னாலே வந்து எல்லாருமே காலபைரவர் வழிபாட்டை தான் வந்து முதன்மைப்படுத்துகிறாங்க. அப்படி கிடையாது. எல்லா தெய்வத்தையும் வந்து வழிபடலாம். குறிப்பாக வந்து காவல் தெய்வத்தை வழிபடலாம், உபாசனை தெய்வத்தை வழிபடலாம், குல தெய்வத்தை வந்து வழிபடலாம், சிவ வழிபாடு பண்ணலாம், என்ன வழிபாடு வேணாலும் வந்து பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு திதியும் வந்து ஒரு ஒரு கிழமையோடையும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோடையும் வந்து சம்மந்தப்படும். அதாவது கிழமை, திதி, நட்சத்திரம் இந்த மூணு சேர்ந்ததான் வந்து ஒரு வழிபாட்டுக்கு வந்து முழுமையான பலனை வந்து கொடுக்கும். அந்த வகையில் வந்து இப்போ சூரியனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள்னு இருக்குது, சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள்னு ஒவ்வொரு கிழமையோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாளும் வந்து இருக்குது. அந்த ஒவ்வொரு கிழமைக்கும் வர அஷ்டமிக்கு வந்து ஒவ்வொரு மகிமை வந்து உண்டு, ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து உண்டு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வர்ற அஷ்டமி திதின்னு வச்சுக்கோங்க, அது வந்து சூரியனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள். அந்த அஷ்டமி திதியில வந்து சிவ வழிபாடு பண்ணலாம். அந்த அஷ்டமி திதியில வந்து சிவ வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து அதீத நன்மைகள் வந்து நடக்கும். அதாவது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஜெயமாகும். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க அஷ்டமி திதியில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வர்ற அஷ்டமி திதியில வந்து சிவ வழிபாடு வந்து பண்ணலாம். அவங்களுக்கு வந்து அதாவது தலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து அகலும், கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அகலும். பதவியில் இருக்கிறவங்க, அதாவது அரசியல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட ஆதாயம் வந்து இருக்கும். அதில் ஏதாவது இடர்கள் இருந்தால் அந்த ஞாயிற்றுக்கிழமை வர அஷ்டமி திதியில் வழிபாடு பண்ணும்போது அந்த பதவியில் இருக்கிற இடர்கள் வந்து தீரும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வர்ற நாட்கள்ல இந்த மாதிரி வழிபாடுகள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சிவனுக்கு வந்து கோதுமை அல்வா படைத்து வந்து வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த நாளில் வர்ற அஷ்டமி, அதாவது சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் அப்படின்னா அதாவது திங்கக்கிழமையாக இருக்கலாம், சந்திரனோட நட்சத்திரமாக இருக்கலாம், அந்த அதாவது சந்திர ஓரையாக வந்து இருக்கலாம். இந்த மாதிரி வந்து திங்க அதாவது திங்கக்கிழமையும் சந்திரனோட ஆதிக்கமும் நிறைந்த நாளில் வர்ற அஷ்டமி அன்னைக்கு வந்து தாய் சம் வழி, அதாவது அம்மன் வழிபாடு வந்து நிறையா வந்து பண்ணும்போது தாய் தாய் வழி உறவுகளோட ஆதாயம் வந்து நமக்கு வந்து நிறையா வந்து கிடைக்கும். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு வந்து அகலும், மாதவிடாய் கோளாறுகள் வந்து அகலும். அவங்களுக்கு வந்து மனசு பாதிப்பு, சந்திரனாலே வந்து மனசு தானே, அந்த மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிறையா வந்து குறையும். அதே மாதிரி பய உணர்வு நிறைய பேருக்கு வந்து எப்பயுமே வந்து பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன செஞ்சாலுமே வந்து இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்ற ஆஸ்லேஷன் மனக்குழப்பம் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து அந்த சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் வர்ற அஷ்டமி அன்னைக்கு அம்மன் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவுகள் வச்சு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு சிறப்பான வாழ்வியல் முன்னேற்றம் உண்டு. அதுக்கடுத்து வந்து செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்ச அஷ்டமி, செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்ச அஷ்டமி அன்னைக்கு வந்து முருகன் வழிபாடு வந்து பண்ணலாம். செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்ச அன்னைக்கு முருகன் வழிபாடு பண்ணும்போது என்னென்ன பாதிப்புகள் அகலும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சகோதர ஒற்றுமை அகலும், சாரி சகோதர ஒற்றுமை ஏற்படும், சகோதரர்கிட்ட இருக்கிற கருத்து வேறுபாடு வந்து குறையும், சொத்து சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து குறையும், சொத்து சுகம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும், விபத்து, கண்டம், சர்ஜரி, அவமானம் இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து குறையும். அதே மாதிரி உடம்புல வந்து ரத்தத்தை சொல்றது வந்து செவ்வாய் தான். அப்போ ரத்த சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள் ஏதாவது இருந்தாலும் வந்து குறையும். அதுக்கடுத்து புதன்கிழமையும் அஷ்டமியும் இணைந்த நாள். அந்த புதன்கிழமையும் அஷ்டமியும் இணைந்த நாள்களில் வந்து மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு பண்ணணும். துளசி மாலை அணிவித்து வந்து மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணும்போது வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்து ரெக்கவர் ஆகும். தோல் நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து விலகும். குறிப்பாக வந்து அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு வந்து தாய்மாமாவோட அனுகிரகம் வந்து பெருசாக வந்து இருக்காது. அப்போ அவங்களுக்கு வந்து தாய்மாமாவோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியில் நல்ல ஆர்வம் வந்து இருக்கும். குறிப்பாக வந்து மேக்ஸில் வந்து தடுமாற்றம் இருக்கிற பிள்ளைங்களாம் புதன்கிழமையும் அஷ்டமி இருக்கிற நாள்களில் வந்து மகாவிஷ்ணுவை துளசி மாலை அணிவித்து வழிபடும் போது நல்ல பலன்கள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து குருவோட ஆதிக்கம் நிறைஞ்ச அஷ்டமி, அதாவது வியாழக்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்த நாள். அன்னைக்கு வந்து அதாவது சித்தர்களை போய் ஜீவ சமாதியில் போய் வந்து வழிபாடு பண்ணணும். மஞ்சள் மஞ்சள் லட்டு கலந்து வச்சு வந்து வழிபாடு வந்து பண்ணணும். பண்ணும்போது வந்து குருதோஷம் வந்து நீங்கள் குழந்தைகளால் ஏற்படுற மன கஷ்டம் வந்து அகலும். அவங்க ஜாதகத்தில் வந்து குழந்தை பிறப்பில் ஏதாவது தாமதம் இருந்தாங்கன்னா அந்த குழந்தை பிறப்பில் இருக்கிற தாமதம் வந்து அகலும். வரா கடன்கள் வந்து வசூலாகும். அடமானத்தில் இருக்கிற நகைகள் எல்லாம் வந்து மீண்டு வரும். நிறையா வந்து ஆபரணங்கள் வந்து சேரும். அவங்க ஜாதக ரீதியாக வந்து பொருளாதாரத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த பொருளாதார ரீதியான குறைபாடுகள் வந்து அகலும். அதுக்கடுத்து சுக்கிரன், அதாவது ஆண்களோட ஜாதகத்தில் வந்து களத்திரக்காரகன் வந்து சுக்கிரன். எல்லாருக்குமே வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தால் தான் வந்து பணத்தில் வந்து நம்மளால் வந்து ஒரு முன்னணியிலிருந்து இருக்க வந்து முடியும். வெள்ளிக்கிழமையும் அஷ்டமியும் இருந்து இணைந்த நாள்களில் வந்து மகாலட்சுமி வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி வந்து வழிபாடு பண்ணும்போது வந்து பொருளாதாரத்தில் வந்து முன்னேற்றம் வந்து இருக்கும். திருமண தடை வந்து அகலும். அவங்க ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து அஸ்தமனமாகவோ நீசமாகவோ இருந்தால் அந்த பாதிப்புகள் வந்து குறையும். அதுக்கடுத்து வந்து சனி, சனிக்கிழமையும் அஷ்டமியும் இணைந்த நாள்களில் வந்து அன்னைக்கு தான் வந்து காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பான பலனை வந்து தரும். தொழிலில் இருக்கிற தடை தாமதங்கள் வந்து அகலும். நிறைய நிலையான உத்தியோகங்கள் வந்து கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பய உணர்வுகள் இருந்தால் அந்த பய உணர்வுகள் வந்து அகலும். நேரம் காலம் கருதி என்னோட உரையை வந்து முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த திரு ராஜா சங்கரையா அவர்களுக்கு நன்றிகள். இதுவரைக்கும் என்னோட பொறுமையாக என்னோட பேச்சை கேட்ட அனைத்து உள்ளவர்களுக்கும் நன்றி. Thank you.